G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. ரெண்டாடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவிலில் திருக்குடம் முழக்கு நன்னீராட்டு பெருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரெண்டாடி கிராமத்தில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கும்பாபிஷேகம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை துவங்கி மங்கள இசை விநாயகர் வழிபாடு, இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை மகா கணபதி வேள்வி கோபுர கலச வழிபாடு, கருவறையில் சாமி எழுந்தருளி பிரதிஷ்டை, பாவனை திருமங்கலம் அபிஷேகம், மூன்றாம் கால வேள்வி கோபுர கலச பிரதிஷ்டை, நான்காம் நாள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஏழு மணி அளவில் மங்கள இசை திருமுறை விண்ணப்ப நான்காம் கால வேள்வி ஆறு கால பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் எடுத்து கோபுரத்தின் மேல் உள்ள கலசத்திற்கு நன்னீராட்டு செய்து பின்னர் மூலவர் கங்கையம்மனுக்கு நன்னீராட்டு செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு அனைவருக்கும் சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. பெங்களூர் தொழிலதிபர் திரு பூபாலன், திருமதி பூங்கொடி பூபாலன் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேகத்தில் ஆயிரம் கணக்கில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கங்கையம்மன் வணங்கி சென்றனர். இதற்குண்டான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் செய்திருந்தார்கள்.
பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மம்மா தாயே.
அம்மா மலையனூர் அங்காளியே.